கள்ளிப்பழம் சாதாரணமல்ல. கள்ளிப்பழம் இன்றைக்கு பல இடங்களில் விற்கப்படுகிறது. ஒரு காலத்தில் கள்ளிப்பழம் மிக சாதாரணமாக நமக்கு கிடைத்தது. இன்றைக்கெல்லாம் மால் பெரிய பெரிய மார்க்கெட்டில் வரும்போது இன்றைக்கி கள்ளிப்பழம் வந்துருச்சு. காரணம், கள்ளிப்பழத்தில் தேவையற்ற கொழுப்பை கரைப்பதற்கும் நம் உடம்பில் இருக்கிற இரத்தத்தை சுத்திகரிப்பதற்குமான சத்துக்களும் சாரமும் கள்ளிப்பழத்தில் இருப்பதாக அறிவியல் ஆதாரங்கள் சில சொல்லி இருக்கிறது. அதன் பொருட்டுத்தான் கள்ளிப்பழங்கள் இன்றைக்கு பேசப்படுகிறது, விற்கப்படுகிறது. நாம் எல்லாம் கள்ளிப்பழத்துக்கு ஆசைப்படுகிறோம், கள்ளிக்கு ஆசைப்படுவதில்லை. கள்ளிச்செடியை நாம் ஒருபோதும் பயிரிடவும் மாட்டோம். ஆனால் கள்ளிச்செடியை யார் பயிரிடுகிறார்கள், கள்ளிச்செடிகளை யார் பாதுகாக்கிறார்கள்னா, கள்ளிச்செடிகளை ஆமைகள் பயிரிடுகிறது. பழங்களை சாப்பிட்டு ஆங்காங்கு புதர்களில் நடந்து நடந்து போகிற போதெல்லாம் அதன் எச்சத்தில் இந்த கள்ளி மரங்கள் வெளுத்து கொண்டே இருக்கிறது, கள்ளி புதர்கள். ஆக கள்ளிச்செடியை தனக்கு பாதுகாப்பாகவும் கள்ளிச்செடியை வளர்த்த இடத்துலையும் நட்சத்திர ஆமைகள் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்.